கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் முறை. கந்த சஷ்டி விரதம் தீபாவளி அமாவாசை முடிந்து முதல் நாள் துவங்கி ஆறு நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆறாம் நாள் சூரனுக்கு அருளல் கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. கந்த சஷ்டி என்பது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை சைவ சமயத்தவர்கள் கொண்டாடும் ஒரு விழாவாகும். சஷ்டி என்றால் ஆறு முகம். ஐப்பசி மாதம் சுக்லபட்ச பிரதமை முதல் சஷ்டி ஈராக உள்ள ஆறு நாட்களும் கந்த சஷ்டி காலமாகும். இந்த ஆறு நாளையும் சைவர்கள் விரத நாட்களாக அனுஷ்டிக்கின்றனர். செல்வங்கள், சுகபோகங்கள், நற்புத்திர பேறு என்பவற்றை முன்னிட்டு முருகனை குல தெய்வமாகவோ இஷ்ட தெய்வமாகவோ வழிபடுவோரும் பிறரும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பர். இந்த ஆறு நாட்களும் சைவர்கள் விரதமிருந்து அதிகாலையில் எழுந்து நீராடி பூரண கும்பம் வைத்து விளக்கேற்றி பூஜை வழிபாடு செய்பவர். தீவிர முருக பக்தர்கள் இவ்விரதத்தை ஒரு கடும் தவமாக கருதி ஆறு தினங்களும் உபவாசம் இருத்தல் வழக்கம். அமாவாசை தினத்தில் ஒருவேளை உணவு உண்பர். இவ்விரத முறையை அனுசரிக்க முடியாதவர்கள் ஐந்து தினங்கள் ஒருவேளை பால் பழம் மட்டும் அருந்தி ஆறாம் நாள் உபவாசம் இருத்தலும் நடைமுறையாக உள்ளது. ஏழாம் நாள் பானைக்கு நீர் அருந்தி விரதத்தை நிறைவேற்றுபவர். தொடக்க தினத்தில் ஆலயத்தில் தர்பை அணிந்து காப்பு கட்டல், அதாவது சங்கற்பம் செய்தல் வழக்கம். தொடரும்.